சிறப்பா வேலை செய்யுங்க. எதையும் எதிர்பார்த்து வேலை செய்யக்கூடாது. நம்ம ஒரு இலக்கு
ஒரு துறையின் கீழே நேர்மையாக பணியாற்றணும்னா தமிழ்நாடுல ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஊழல் லஞ்சம் வாங்குறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. 100ல் 10 பேர் தான் நல்லவங்களே பார்க்க முடியும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில். மற்றபடி 90% பேர் லஞ்சம் வாங்கவும் ஊழல் பணம் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் சிறப்பாக பணியாற்றிய டிஎஸ்பி சார், அவருக்கு எவ்வளோ இடையூறுகள் கொடுத்தோம், அவர் மீது பொய்யான புகார்கள் இருந்தோம், இருந்தாலும் அவர் மனம் தளராமல் இவ்வளோ நாள் பணியாற்றியிருக்காரு. ஆனால் அவருக்கு சன்மானமாக சஸ்பென்ஸ் ஆர்டர் கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ அவருக்கு வந்து மன அழுத்தத்தினால அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போட்டிருக்காங்களாம். திடீர்னு அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அவர் மீண்டும் நலம் பெற்று மீண்டும் பணியில் வந்து சேரணும். நல்லவங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவன் துணை இருப்பார். அவர் நலமாக வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சாமியே சரணம்.